அஸ்ஸலாமு அலைக்கும். அப்போது மேல் உலக ரூ என்னும் ஆன்மாக்களின் பெயர்களை முழுமையாக கூறினார்கள். மனிதனில் மொத்தமாக ஏழு ரூ ஆன்மாக்கள் உள்ளன. லதாயிஃப் எனப்படும் பெயரில் இந்த ஏழு ரூக்களும் அறியப்படுகின்றன. அதில் ஒன்றாக நப்ஸ் இருக்கின்றது. நப்ஸ் என்று கூறப்படும் போது அது ஷைத்தானிய ஜின்னை அல்லது இப்லீஷின் பிரதிநிதியாக குறிக்கிறது. மனித உடலில் தொப்புளில்தான் அதனுடைய இடம் உள்ளது. அதற்கு மேல் நெஞ்சில் ஐந்து லத்தாயிஃப்கள் உள்ளன. நெஞ்சில் உள்ள ஐந்து லத்தாயிஃப்கள் என்பது ஐந்து அர்வாக்கள் எனும் ஆன்மாக்கள். அவற்றின் பெயர்கள் கல்ப், அதன் மேலே ரூ, பின்னர் சிரி, ஹஃபி, இறுதியாக அஹ்ஃபா. தலையில் ஒன்று உள்ளது, அதுவே அனா. அதற்கு லத்தாயிஃபுல் அனா என்று கூறப்படுகிறது. இது இப்படி இருந்தாலும் வானவர் அதை மேலுலகத்திலிருந்து மனிதனுக்குள் கொண்டு வரும்போது அது நாம் படத்தில் காணும் விதத்தில் கொண்டு வரப்படுவதில்லை. இது ஒரு தொகுப்பாக வருகிறது. அனைத்தும் ஹல்புக்குள் இணைக்கப்பட்டிருக்கும். மற்ற எல்லா ஆன்மாக்களும் ஹல்பிற்குள்ளேயே இருக்கின்றன, நப்சை தவிர. நப்ஸ் பின்னர் வரும். மற்றவை அனைத்தும் ஹல்புக்குள் தங்கியிருக்கும். ஹல்பு திறக்கப்படும் போதுதான் அவை வெளியே வருகின்றன. ஹல்பை திறக்கும் செயல்முறையை ஷரசதர் என்று அழைக்கப்படுகின்றனர். நாம் அந்த ஹல்பை செயல்படுத்துவதாக கூறலாம். அதற்கு முன் பூமிக்குரிய ரூ என்னும் ஆன்மாக்களை பற்றி பேசலாம். பூமியிலிருந்து வரும் ரூ என்னும் ஆன்மாக்கள் மூன்று மட்டுமே இருக்கின்றன. அந்த மூன்றின் பெயர்களை நாம் முன்பே கூறியுள்ளோம். அந்த மூன்று ஆன்மாக்கள் இந்த பூமியின் கல், பூமியின் செடிகள், பூமியின் விலங்குகள். நாம் பூமியில் பிறக்கும் போது இந்த மூன்றும் தேவைப்படுகிறது. நமக்கு ஒரு பௌதிக உடலும் பொருளும் தேவை. நமது உண்மை நிலை ரூ. ரூ என்னும் ஆன்மா பூமிக்கு வரும்பொழுது தங்குவதற்கான இடம் தேவை, ஒரு வீடு தேவை. அந்த வீடு இங்கே அமைக்கப்பட வேண்டும். ஏனென்றால் நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். வீடு இந்த உலகத்தின் தட்பவெட்ப நிலை மற்றும் சூழ்நிலைகளுக்கு ஏற்றதாக இருக்க வேண்டும். அந்த உலகத்தில் இருப்பது போன்ற ஒரு வீட்டை நாம் கொண்டிருக்க முடியாது. அது இந்த உலகத்திலேயே கட்டப்பட வேண்டும். ஒவ்வொரு வீடும் அப்படித்தான் உருவாக்கப்படுகிறது. ஒவ்வொரு தாயின் உடலிலிருந்தும் உருவாக்கப்படும் மனித உருவம் அந்த வீடு. அதில் வசிக்கும் ரூ என்னும் ஆன்மா ஒரு விருந்தினர், ஒரு வெளிநாட்டவர். சரியா? அப்படி இந்த உடலை உருவாக்குவதற்கு மூன்று விதமான ரூக்கள் தேவைப்படுகிறது. இவை பூமியிலிருந்து வந்த ரூ ஆன்மாக்கள். அவை மேலுலகத்திலிருந்து வரவில்லை, மாறாக பூமியிலிருந்தே வருகின்றன. அந்த ரூக்களின் பெயர்கள் முதலாவதாக ஜமாதி ரூ, இரண்டாவதாக நபாத்தி ரூ, மூன்றாவதாக ஹைவானி ரூ. இந்த மூன்றும் சேரும்போதுதான் உடல் முழுமையடைகிறது. அதன் பல்வேறு நிலைகளை பற்றி நீங்கள் கேட்டால், முதலில் ஒரு பெண் மற்றும் ஒரு ஆண் திருமணம் செய்து கொள்கிறார்கள். திருமணத்திற்கு பிறகு அவர்கள் இணையும் போது பெண்ணின் கருமுட்டையும் ஆணின் விந்தணுவும் ஒன்றிணையும். அந்த இணைப்பு உறுதியாக நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் அதில் ஒரு ரூஹை அனுப்ப வேண்டும். அல்லாஹ் தாலா அந்த ரூஹை அனுப்புவார். அந்த ரூவின் பெயர் ஜமாத்தி ரூ. சில நாட்களுக்கு பிறகு அல்லாஹு தாலா அதில் இரண்டாவது ரூஹை அனுப்புவார். அது நபாத்தி ரூ. நபாத்தி ரூ அதில் வந்ததும் அந்த இரத்த கட்டி வளரத் தொடங்கும். அது வளர்ந்து இறைச்சி கட்டியாக மாறும். வளர்ச்சி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். நபாத்தி ரூ இருப்பதால் சுமார் நான்கு மாதங்கள் கழித்தால் என்ன நடக்கும்? அல்லாஹு தாலா மூன்றாவது ரூஹை அதில் அனுப்புவார். உடலில் இயக்கத்தை ஏற்படுத்துவதே இதன் நோக்கம். அதன் இயக்கத்தால் வடிவமும் அமைப்பும் மாறத் தொடங்கும். உடலின் பல பகுதிகளாக பிரிவதற்கும் இது தேவைப்படுகிறது. எனவே ஹைவானி ரூ இரண்டு விஷயங்களுக்கு தேவைப்படுகிறது: இயக்கம் மற்றும் வடிவ மாற்றம். விசேஷமான வடிவங்களாக மாற்றி இறைச்சி கட்டி ஒரு குழந்தையின் வடிவத்தை எடுக்கும். கண்கள் கண்களாகவும், காதுகள் காதுகளாகவும், கால்கள் கால்களாகவும், முடி முடியாகவும் மாற உதவுவது ஹைவானி ரூதான். அவ்வாறு மூன்று ரூக்களும் வந்து தங்கள் பணி முடித்தவுடன் அது பத்து மாதங்களில் முழுமையடையும். முழுமையான வளர்ச்சியை அடைந்த பிறகு அல்லாவின் கட்டளையின்படி அந்த குழந்தை இந்த பூமியில் பிறக்கும். அதுவே பிரசவம். பிறக்கும் போது குழந்தை ஒரு விலங்கின் நிலையில் உள்ளது. இன்னும் மனிதனாக இல்லை. மனித ரூ இன்னும் உடலுக்குள் நுழையவில்லை. அதுதான் விஷயம். மனித ரூ எப்போது வரும்? பிறந்த பிறகு மட்டுமே வரும். குழந்தை பூமியில் பிறந்தவுடன் அல்லாவால் நியமிக்கப்பட்ட வானவர் ரூஹை கொண்டு வந்து குழந்தைக்குள் நிறுவுவார். இந்த ரூ மார்பில் பொருத்தப்பட்டுள்ளது. ரூ மார்பில் நுழையும் தருணத்தில் குழந்தை அழுகிறது. அந்த அழுகை ரூ வந்து விட்டதை உறுதிப்படுத்துகிறது. குழந்தை அழவில்லை என்றால் ரூ இன்னும் உள்ளே வரவில்லை. ரூ வருவதால் தான் குழந்தை அழுகிறது. அதற்கு பிறகு விரைவாக இப்லீஷுக்கு பொறுப்பாக கொடுக்கப்பட்ட ஒரு பணி உண்டு. இப்லீஷ் அந்த பணியுடன் வந்து தன்னிடம் உள்ள லத்தீஃபாயை நப்ஸ் கொண்டு நப்சை உடலுக்குள் நிறுவுவான். இப்லீஷ் அதை நம் தொப்புளில் நிறுவுவான். இப்லீஷ் அதை தொப்புளில் நிறுவியவுடன் நப்ஸ் இப்போது அங்கு பதிக்கப்பட்டுள்ளது. நமது மார்பில் மேலுலகத்திலிருந்து அனுப்பப்பட்ட அர்வாஹ் ஆன்மாக்கள் அங்கே நிறுவப்பட்டுள்ளன. உடலில் முன்னதாகவே பூமிக்குரிய ஆன்மாக்கள் அல்லது அர்சி அர்வா ஏற்கனவே உள்ளன. நப்ஸ் அதன் நியமிக்கப்பட்ட இடமான தொப்புளில் உள்ளது. அனைத்து ஆன்மாக்களும் இப்போது அந்தந்த நிலைகளில் உள்ளன. ஆக மொத்தம் நம்மிடம் எத்தனை ரூக்கள் உள்ளன?
மேலுலகத்திலிருந்து ஆறு ரூக்கள், தொப்புளில் ஒன்று நப்ஸ், மேலும் உடலில் ஏற்கனவே உள்ள மூன்று பூமிக்குரிய ஆன்மாக்கள். ஆக மொத்தம் ஒரு மனிதனில் பத்து ரூக்கள் இருக்கின்றன. நாம் இந்த பூமியில் பிறக்கும் பொழுதே மனிதனாகிறோம். அதனால்தான் நம் ஷரியத் சட்டத்தின்படி குழந்தை பிறந்த பிறகு இறந்தால் மட்டுமே ஜனாசா இறுதி தொழுகை செய்யப்படுகிறது. குழந்தை பிறப்பதற்கு முன் இறந்தால் ஜனாசா தொழுகை கிடையாது. அந்த நிலையில் குழந்தை மனிதனாக மாறவில்லை, அது இன்னும் மிருகத்தனமான நிலையில் உள்ளது. அதனால் அந்த நிலைக்கு ஜனாசா தொழுகை பொருத்தமல்ல, ஏற்றதல்ல. அதனால் அல்லாவின் கட்டளை அந்த ஹக்கீகத்தின் அடிப்படையில்தான் இருக்கிறது. இவை அனைத்தும் பிரசவத்தின் போது நடக்கும். பிறக்கும் போதே allahu தாலா மனிதனின் நெஞ்சுக்குள் ஒரு பரந்த உலகத்தை நிறுவியுள்ளான் என்பதை இப்லீஸ் அறிவான். ஏனெனில் மனிதனின் மிக பெரிய செல்வம் இந்த ரூக்கள் தான். மனித உடலில் மொத்தம் ஏழு ரூ ஆன்மீக சாரங்கள் உள்ளன. மார்பில் ஐந்து, நெற்றியில் ஒரு லத்தீஃபா மற்றும் தொப்புளில் நப்ஸ். மனிதர்களை பொறுத்தவரை இது மிகவும் முக்கியமான விஷயமாகும். ஷைத்தான் என்ன செய்ய போகிறான்? அந்த நேரத்தில் ஷைத்தான் தொப்புளிலிருந்து வலை போன்ற ஒரு பொருளை வெளியே இழுப்பான். பின்னர் அந்த வலை போன்ற பொருளால் மனிதனின் கல்பை சுற்றி வைப்பான். அவன் அதை பலமுறை சுற்றி மிகவும் சூழ்ந்து கொள்வான். இறுதியில் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் திரைகள் என்னும் தடைகள் அதை சுற்றி இருக்கும். இந்த ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் திரைகள் ஒரு முறை அமலுக்கு வந்தவுடன் கல்ப் அவற்றிலிருந்து ஒருபோதும் விடுபடாது. அது ஒருபோதும் வெளியே வர முடியாது. எந்த ஒரு இபாதத் என்னும் வழிபாட்டிற்கும் அதற்கு தேவையான சக்தி இருக்காது. தொழுகையோ நோன்போ ஜிக்ரோ அல்லது ஹஜ்ஜோ கல்பை சுற்றியுள்ள அந்த திரைகளை உடைக்க முடியாது. அந்த திரை அவ்வளவு வலிமையானது. அதுதான் இப்லீஷின் வேலை. அதை அவன் ஒவ்வொரு மனிதனுக்கும் செய்திருக்கிறான். ஒரு காமில் முர்ஷிதின் பார்வையால் மட்டுமே அதை உடைக்க முடியும். அவர்களின் பார்வை மட்டுமே அதை உடைக்கும் சக்தியை கொண்டுள்ளது. வேறு யாராலும் அதை செய்ய முடியாது. சாதாரண அவுலியாக்கள், துறவிகள் கூட அதை உடைக்க முடியாது. ஒரு முரபி ஷேக்கால் கூட முடியாது. ஒரு காமில் முர்ஷித் என்னும் குருவால் மட்டுமே முடியும். எனவே அத்தகைய ஷேக் என்னும் குருவை சந்திப்பது ஒரு பெரிய பாக்கியம். ஒருவரின் முழு வாழ்க்கையையும் அத்தகைய நபரை அடைவதற்காகவே உள்ளது. ஆனால் அவ்வாறு ஒருவர் அந்த ஷேக்கை அடையவில்லை என்றால் அவருக்கு ஹிதாயத் என்னும் வழிகாட்டுதல் கிடைக்காது. அதனால்தான் சூரா அல் காஃபில் allahu தாலா கூறுகிறான், நான் ஒருவரை வழிநடத்த விரும்பவில்லை என்றால் அல்லது அவர்களை வழி தவறச் செய்ய நினைத்தால் நான் அவர்களை ஒரு வலியையோ அல்லது ஒரு முர்ஷிதையோ அடைய விட மாட்டேன். குர்ஆன் பதினெட்டு பதினேழில். அல்லாஹ் ஒருபோதும் நேரடியாக சொல்வதில்லை. அவனுடைய வார்த்தைகள் எப்போதும் மறைக்கப்பட்டே இருக்கும். ஆனால் இது சிந்திப்பவர்களுக்கு தெளிவாக புரியும். சையதி younusalgohar அவர்கள் ஒரு உதாரணம் தருகிறார். ஒரு இனிப்பை வைத்துக்கொண்டு இந்த இனிப்பு குறும்புக்கார குழந்தைகளுக்கு இல்லை என்று யாராவது சொன்னால் அது நல்ல நடத்தை கொண்ட குழந்தைகளுக்கானது என்பதை குறிக்கிறது. அதேபோல் அல்லாஹ் தான் வழி தவறச் செய்ய விரும்புவோருக்கு வழிகாட்ட மாட்டேன் என்று கூறினால் அவர் வழிகாட்ட விரும்புவோருக்கு நிச்சயமாக ஒரு முர்ஷித் அல்லது வலி, ஒரு காமில் ஷேக் கிடைப்பார் என்று அர்த்தம். ஆனால் ஒருவர் அந்த ஆயத்தை ஓதுகிறார் என்று சொல்லிக்கொண்டு அதை சிந்திக்கவோ புரிந்து கொள்வதற்கோ முயற்சி செய்யவில்லை என்றால் அவர் எப்படி குர்ஆனை படிக்கிறார்? அவருக்கு ஏன் புரியவில்லை? அல்லாஹ் ஒருவருக்கு முர்ஷிதை கொடுக்க மாட்டேன் என்று சொன்னால் அவன் வழி தவற விரும்புகிறான். பிறகு எனக்கு முர்ஷிதோ அல்லது ஷேக்கோ இல்லை என்றால் நான் வழி தவறியவர்களில் ஒருவனா என்று நினைக்க வேண்டாமா? எனவே இதில் மறைந்திருக்கும் கட்டளை என்னவென்றால், வழிகேட்டை தவிர்க்க ஒருவர் ஒரு முர்ஷிதை தேட வேண்டும். அப்படியானால் எங்களுக்கு என்ன நிகழும்? நாம் இதை உணரவில்லை அல்லது நாம் குர்ஆன் வசனத்தை புரிந்து படிக்கவில்லை. நாம் படித்தது ஒரு மொழிபெயர்ப்பு அல்லது ஒரு மௌலி என்னும் மார்க்க அறிஞர் கொடுத்த விளக்கம். குர்ஆனின் அர்த்தத்தை யார் நமக்கு கூறுகிறார்களோ அவர்களே அதன் துல்லியத்திற்கு பொறுப்பு. அவர்கள் கூறும் தப்சீர் விளக்குரை அவர்களின் சொந்த அறிவிலிருந்து வந்தால் அது தவறு. அது அவர்களின் சொந்த எண்ணங்களிலிருந்து வந்தால் அதுவும் தவறு. அவர்கள் அதை மற்ற புத்தகங்களிலிருந்து காப்பி அடித்திருந்தால் அதுவும் தவறு. அவுலியாக்கள் என்னும் அல்லாவின் நண்பர்கள் மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கிய அர்த்தங்கள் மட்டுமே பின்பற்றுவதற்கு ஏற்றவை. அத்தகையவர்களிடமிருந்து வந்த தப்சீர்களை மட்டுமே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா மஷாயிக்களும் ஆன்மீக தலைவர்களும் எல்லா மார்க்க அறிஞர்களும் அந்த வகையைச் சேர்ந்தவர்கள் அல்ல. நாம் இதை பகுத்தறிந்து நமது புத்தியை பயன்படுத்தி சிந்திக்க வேண்டும். எழுபத்தி மூணு பிரிவுகளில் இருந்து ஒன்று மட்டுமே சரியானது என்றால் நாம் ஒவ்வொன்றாக கற்றறிந்து அதை தேர்வு செய்ய வேண்டும். ஒரே ஒரு பிரிவை மட்டுமே கற்று அதில் நின்றுவிட்டால் அது உண்மையில் உண்மையா? மற்ற பிரிவுகள் என்ன சொல்கின்றன? அவர்கள் சொல்வதில் தர்க்கம் இருக்கிறதா? மனிதர்களுக்கு அறிவு வழங்கப்பட்டுள்ளது. அல்லாஹ் நமக்கு குர்ஆன், ஹதீஸ் மற்றும் பகுத்தறிவை வழங்கினான். அதை வீணாக்காமல் நாம் அதை பயன்படுத்தி நம்மை பற்றி சிந்திக்கவும் ஆராய்ச்சி செய்யவும் வேண்டும். இல்லை, ஆராய்ச்சி தேவையில்லை என்று சொல்லும் மௌலவிகளிடம் நாம் சொல்ல வேண்டியது, allahu தாலா நம்மை மௌலவிகள் மூலமாக மட்டுமே சிந்திக்கவும் அவர்களை மட்டுமே பற்றி கொள்ளவும் கூறியிருந்தால் அப்படிப்பட்ட மௌலவிகள் வழியாக பல ஷைத்தான்களும் வருகிறார்கள். இப்லீஷும் கூட அந்த வழியில்தான் வந்தான். பல நபிமார்களிடமும் அந்த வழியில்தான் வந்திருக்கிறான். அதேபோல் தஜ்ஜாலும் அதே முறையில்தான் வரப்போகிறான். ஒவ்வொரு பிரிவிலும் மௌலிகள் இருக்கிறார்கள், சுன்னி மௌலிகள் மட்டுமல்ல. இது போன்ற சூழ்நிலைகளில் நாம் எப்படி உறுதியாக இருக்க முடியும்? நாம் அல்லாவிடம் ஆசைப்பட வேண்டும், பாடுபட வேண்டும், தேட வேண்டும். இவை அனைத்தும் ஒன்றாக நேர்ந்தால்தான் நாம் ஹிதாயத் எனும் வழிகாட்டுதலை அடைவோம்.